நேற்று ஒரு கேள்வி கேட்டு நிறுத்தினோம். அது என்ன கேள்வி என்றால், அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் சென்று நாம் ஒரு கேள்வி கேட்கலாம். அது என்ன கேள்வி என்றால், அருங்கொடை இயக்கத்தில் சேர்வது தவறுதானே, பெந்தகோஸ்து பாட்டு பாடுவது தவறுதானே என்று நாம் கேட்டால், அதோடு சேர்த்து அதன் பொருள் என்ன என்றால், பெந்தகோஸ்துகாரர்களுக்கு மீட்பு கிடைக்காதல்லவா என்று நாம் கேட்டால் உடனே இவர்களுக்கு கோபம் வந்துவிடும். நம்முடைய அருங்கொடை இயக்க மக்களுக்கு என்ன கோபம் வரும் என்றால், ஏன் அவர்களும் திருவிவிலியத்தை தானே நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யார் சொல்லுவா? யாரெல்லாம் நற்கருணை ஆண்டவரை நம்பவில்லையோ, யாரெல்லாம் நற்கருணை ஆண்டவர் மீட்புக்கு உதவாதவர் என்று நம்புகிறாரோ அவர்கள்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். நற்கருணை நம்பிக்கைக்கும் மீட்புக்கும் தொடர்பில்லை என்று சொல்வதாக பொருள். அப்ப நற்கருணைக்கும் மீட்புக்கும் தொடர்பில்லை என்றால் நற்கருணை நம்பவில்லை என்று பொருள். நேரா போய் மோசதியில கடவுளை ஆண்டவரை துதிக்கிறேன் துதிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் புண்ணியம் இல்லை. மீட்பர் நற்கருணை ஆண்டவர், அதாவது நற்கருணை ஆண்டவர் தான் நம்மை மீட்க வல்லவர். நற்கருணை ஆண்டவர் மூலியமாக தான் நாம் கேட்டு பெற முடியும். திருட்டு என்ற அநீதி இல்லாமல் நீதியின் அடிப்படையில் கேட்டு பெறும் செயலை நாம் செய்ய முடியும். எப்ப? நற்கருணை மூலமாக தான் என்று நம்பக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த பெந்தகோஸ்து சபைக்கோ வேற எந்த சபைக்கோ அல்லது இங்கே பெந்தகோஸ்து பாட்டு பாடுறவங்களுக்கோ மீட்பு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்வார்கள். யாரெல்லாம் நற்கருணை ஒரு பொருட்டாக்க மதிக்கவில்லையோ அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், ஏன் பெந்தகோஸ்து பாட்டு பாடினா என்ன தவறு, பிரைஸ் லார்ட் சொன்னா என்ன தவறு, என்ன தவறு தவறு ஆயர்கள் கூட அது ஒன்று வாதாடுவார்கள். என்ன தவறு ஐயா? தவறு அடிப்படையில் மீட்பு தரவில்லை. அதுதான் பறவை நாகம். நாகம் இருந்தவரை அந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், என்ன தவறு என்ன தவறு. ஏன்னா அவன் வந்து வெளிப்படையாக காட்டினான். அவன் வந்து ஒரே வழியில தான் நம்மை கொட்ட முடியும். எந்த வழி? தவறு செய்ய வைத்து தான் கொட்ட முடியும். ஆனால் பறவை நாகம் என்பது அப்படி அல்ல. உங்களை தவறு செய்ய வைத்தும் சாகடிக்கலாம், அதாவது நித்திய சாவு என்று சொல்கிறோம், ஆன்ம சாவு. அப்புறம் நல்லது செய்ய வைத்தும் சாகடிக்கலாம். அங்க அதுதான் மாதா சொல்றாங்க, they replace sacraments with sentiments. நல்லது செய்ய வைத்தும் தப்பு செய்ய வைப்பதுதான் பறவை நாகத்தின் வேலை. அதாவது பறவை நாகம் என்றாலே என்னன்னா, வேதம் ஓதும் சாத்தான் என்பதுதான் பறவை நாகம். அப்படின்னா என்ன? வேதத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வைத்து அதாவது நம்முடைய மீட்பை பறிக்க வல்லவன் எவனோ அவன்தான் பறவை நாகம். வேத கருத்துகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திருவிவிலியம், பைபிள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பைபிளை தான் எடுத்துட்டு வருவான் சாத்தான். எங்க வருவான்? ஒரே ஒரு இடம் தான் அவனுக்கு தேவை. கடவுளின் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கு பைபிளை காட்டியே, திருவிவிலியத்தை காட்டியே நம்மை திசை திருப்பி கடவுளுக்கு எதிராக செயல்பட வைப்பான். அது போதும் மீட்பை இழக்க. கடவுளுக்கு எதிராக நாம் செயல்பட்டாலே நாம் மீட்பை இழந்து விடுவோம். அந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் இதை உணர்வதில்லை. எதை உணர்வதில்லை என்றால், பெந்தகோஸ்து பாட்டு அல்லது பிரேஸ் சலாட் அல்லது பெந்தகோஸ்து சபையின் ஜபங்கள், இது எல்லாமே நாம் நம்பும் கடவுளுக்கு எதிரானது. அவர்கள் ஒரு கடவுளை நம்புகிறார்கள், அது வேற, அதுக்குள்ள வரையறையே வேற. நமக்கு உள்ள கடவுள் என்பதற்கு வரையறை என்ன என்றால், நம்ம எல்லாம் தன் குடும்பத்தில் சேர்க்க முயற்சி செய்பவர்தான் கடவுள் என்பது நம்முடைய வரையறை, நம் கத்தோலிக்க திருச்சபையின் வரையறை. நாளை பார்ப்போம்.